ஹாய் ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா நம்ம மூலாதார சக்கரத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது வந்து இந்த டாபிக் பற்றி தான் நிறைய பேர் பேசியிருக்காங்களாடா, நீ என்னடா பேச போகிற அப்படின்னு நீங்கள் எனக்கு கேட்கலாம். பட் இதில் வந்து மூலாதாரத்தை முழுமையாக தூண்டக்கூடிய மந்திரங்களை நான் சொல்லுவேன். அதோட சேர்த்து எடுத்துக்கிட்டோம்னா மூலாதாரத்தில் என்னென்ன தெய்வங்கள் இருக்காங்க, அவங்களோட தாத்பரியம் என்ன, இந்த வீடியோவை பற்றி சொல்ல போகிறேன். இந்த வீடியோ முழுசாக பாருங்க, இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நிறைய பேர் குண்டலினி யோகா பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோ வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், முழுசாக பாருங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், மூலாதாரத்தில் என்னென்ன தெய்வங்கள் இருக்காங்க, அவங்களோட தன்மை என்ன. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து விநாயகர் மூலாதாரத்துக்கான அதிபதினு உங்களுக்கு தெரியும். விநாயகர் மட்டும் கிடையாது, உங்களுக்கு எடுத்தீங்கன்னா இந்திர தேவரும் வந்து மூலாதாரத்துக்கான கடவுள். இன்னொன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரம்மதேவரும் வந்து மூலாதாரத்துக்கான கடவுள். அதுக்கு மேல எடுத்துக்கிட்டிங்கன்னா லலிதா சகஸ்ரநாமத்தில் ஒரு மாதிரி குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுல சச்சக்கர நிரூபணம் அப்படிங்கிற அந்த ஒரு நூல்ல வந்து வேற மாதிரி குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனா நம்ம சச்சக்கர நிரூபணத்துல வரி போனோம்னா வந்துட்டு ஒரு தெய்வம் வரும். ஆனா இதுல நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது வந்து லலிதா சகஸ்ரநாமத்துல எடுத்துக்கிட்டோம்னா சாக்கின்யம்பா ஸ்வரூபிணி அப்படிம்பாங்க. அதாவது வந்து மூலாதாரத்தை ஆட்சி செய்பவர்கள் சாக்கினி அப்படிம்பாங்க. இந்த சாக்கினிங்கிற இந்த அம்பாள் தான் வந்து மூலாதாரத்துக்கான அதிபதி. ஏன்னா நம்ம லலிதா சகஸ்ரநாமம் படி போய்க்குவோம், ஏன்னா நம்ம வந்துட்டு அம்பாளோட வழிபாட்டில் இருக்கிறனால அவங்களோட இதுபடி போய்க்குவோம். அப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து நடுவுல வந்து ஒரு லிங்கம் இருக்கும். அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா மூலாதாரத்துக்கு அதுக்கப்புறம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா லிங்கமும் ஒன்று இருக்கும்பாங்க. இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து ஒரு லெவலில் நம்ம செக்ஷுவல் ஆர்கனும் லிங்காவும் ஒன்றுன்னு சொல்லுவோம்ல. ஸோ ஒரு லெவலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூலாதாரம் ரெப்ரசன்ட்ஸ் that state. அப்போ உங்களுக்கு வந்துட்டு இந்த லிங்கா வந்து கிரீன் கலர்ல இருக்கும்பாங்க. இதோடைய அர்த்தங்கள் என்ன அப்படிங்கிறதோட சேர்த்து உங்களுக்கு மந்த்ரா, அதை வந்து ஒரு ஒரு பெட்டல் இருக்கும்பாங்க, 4 பெட்டல் இருக்கும்பாங்க, 4 தாமரை இதழ் மாதிரி வந்துட்டு அந்த இதழ்கள் இருக்கும்பாங்க சுத்தி. இது வந்து இதழ்கள் கிடையாது, அது என்னன்னா வந்து அந்த மூலாதாரத்தோட 4 சக்தி, அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த 4 ஆதார சக்தியை தான் வந்து அப்படி சொல்லியிருப்பாங்க. அதாவது வந்து மெட்டபாரிக்கலா 4 பெட்டல்ஸ்னு. அப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் இந்த மூலாதாரத்தை வந்து முழுசா ஆக்டிவேட் பண்ணணும்னா இந்த 4 மந்திரங்களையும் நீங்கள் சொல்லும்போது மூலாதாரம் முழுசா ஆக்டிவேட் ஆகும். அதோட மூல பீஜத்தோட சொல்லும்போது மூல பீஜம்னு ஒன்று இருக்கு. இப்போ இதுக்கு பின்னாடி இருக்க அர்த்தம் என்ன? இப்போ இந்திர தேவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்திர தேவர் வந்து இந்திரியங்களுக்கான அதிபதிம்பாங்க. இந்திரியங்கள்னா உங்க சென்ஸ் ஆர்கன்ஸ், உங்களோட கண்ணு, காது, மூக்கு, வாய், அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க தோல், இதெல்லாம் வந்துட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களோட மூலாதாரத்தோட சம்பந்தப்பட்டிருக்கு. அப்போ இந்த மூலாதாரத்தை ஆக்டிவேட் பண்ணும்போது இதெல்லாம் உங்களுக்கு பலமடையும். உங்களோட பார்வை, அப்புறம் உங்களோட கேட்கும் திறன், உங்களோட நாக்கு, உங்க பேச்சு திறன், உங்களோட சுவாசத்திறன், அப்புறம் உங்களோட உடல் பலம், அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட தோலோட தன்மை, இதெல்லாம் வந்துட்டு மூலாதாரத்தோட சம்மந்தப்பட்டிருக்கு. தோல் நோய் இருக்கிறவங்க, காதுக்கு முன்ன பின்ன கேட்குது, கண்ணு பார்வை பிரச்சனையா இருக்கு, மூக்கு கொஞ்சம் அடிக்கடி அடைக்குது, வாய் வந்து கொளருது, அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தோல் பிரச்சனை இருக்கு. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் முதலில் வழிபட வேண்டியது இந்த முதல்ல வந்து அந்த சரி செய்ய வேண்டியது மூலாதாரத்தை தான். நீங்க மூலாதாரத்தை சரி செய்யும் போது இதுல இருக்கிற பாதி பிரச்சனை உங்களுக்கு குறையும். அது இல்லாமல் தோல் வியாதி இருக்கக்கூடிய, தோல் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க 100% மூலாதாரத்தை வந்து ஆக்டிவேட் பண்ணாம நீங்க வந்து தோல் வியாதியை சரி பண்ண முடியாது. அப்போ இந்த பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாம் வந்து முக்கியமா மூலாதாரத்தை வந்து சரி பண்ணணும். மூலாதாரத்துல தான் இப்போ உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அப்புறம் இன்னொன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு செக்ஷுவல் டிஸ்ஃபங்க்ஷன் இருக்கு. எனக்கு வந்துட்டு காமம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு, எனக்கு வந்துட்டு ஃபேமிலியில வந்து ஒரு அந்யூன்யம் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் வந்து மூலாதாரத்தை வந்து கிளியர் பண்ணும். மூலாதாரத்துல இருக்கும். மூலாதாரத்துல வந்து உங்க பயம் இருக்கும். உங்க மூலாதாரம் வந்து எது வந்துட்டு பிளாக் பண்ணும் அப்படின்னு சொன்னா உங்க பயம் வந்து உங்க மூலாதாரத்தை பிளாக் பண்றதுக்கான பொட்டன்ஷியல் அதிகம். நீங்க எதை கண்டு பயப்படுறீங்களோ அது வந்து மூலாதாரத்தை வந்து பிளாக் பண்ணும். ஸோ உங்க பயங்களை வந்து ரிலீஸ் பண்ண ஹெல்ப் பண்ணும். உங்க பயத்தை வந்து மீண்டு வர்றதுக்கு என்ன பயமா வேணாலும் இருக்கலாம். மரண பயத்திலிருந்து சாதாரண வந்துட்டு எப்படி சொல்றதுன்னா வந்து எப்படி சொல்றது, உங்களுக்கு வண்டியில் ஓட்டிட்டு போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிருமோங்கிற பயம், அந்த மாதிரி நிறைய வித பயம் இருக்குது. ஒரு பயம் ரெண்டு பயம் இல்லை, உங்களுக்கே தெரியும். வந்துட்டு மக்களை வந்து அணுகிறதுல ஒரு பயம், தயக்கம். அப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து நம்ம ஏதோ தோத்து போயிடுவோம்னு ஒரு பயம் இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம செய்ய போறோம், ஆனால் அதில் தோத்து போயிடுவோம்னு ஒரு பயம் இருக்கும். இந்த மாதிரி வந்து பயம் பல வகைப்படும், கரெக்டுங்களா? அப்போ இந்த பயத்தை மீண்டு வர்றதுக்கும் அந்த பயத்துல இருந்து நம்மளை வந்துட்டு மேலே கொண்டு வர்றதுக்கும் வந்து மூலாதாரத்தை வந்துட்டு சரி பண்றது வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ மூலாதாரம் எல்லாத்துக்கும் முக்கியம். அதனால தான் கணபதி வழிபாடு ரொம்ப முக்கியமாங்க. ஏன்னா கணபதி வழிபாடு எடுக்கும்போது உங்க மூலாதாரம் வந்து கிளியர் ஆகும். இதுக்காக தான் முதல்ல வந்து கணபதி வழிபாடு எடுக்க சொல்லுவாங்க. ஏன்னா உங்க பயத்திலிருந்து நீங்க வாழ்க்கையில மீண்டு வரலனா உங்க வாழ்க்கையில வந்து நீங்க சாதிக்கக்கூடிய திறனை வந்து நீங்க வந்து குறைச்சிக்குவீங்க. இதுக்காக தான் வந்து கணபதி வழிபாடு எடுக்கணும்பாங்க. ஸோ கணபதி வழிபடும் போது மூலாதாரம் பலமாகும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு மூலாதாரத்தோட மூல பீஜம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அந்த மூல இது எடுத்துக்கிட்டீங்கன்னா லம்மும்பாங்க. ஏன்னா லம்முங்கிறது வந்து பிருத்வி குறிக்கு, பிருத்வி தத்துவம். மூலாதாரம் வந்து உங்க பிருத்வி தத்துவத்தை குறிக்குது அப்படின்னா உங்க பூமி தத்துவத்தை குறிக்குது. பூமி பூதம் வந்து குறிக்குது. இப்போ பஞ்சபூதத்துல வந்து பூமி தத்துவத்தை குறிக்கக்கூடியது மூலாதாரம். அப்போ இந்த மூலாதாரத்தை நீங்க சரி பண்ணும்போது உங்க பூமி தத்துவம் வந்து ஒரு நிலைப்படும், சமநிலைப்படும். இதுக்கு வந்துட்டு லம் பீஜம் சொல்லும். லம் லம் லம். இதை தாண்டி 4 பீஜ மந்திரம் நான் உங்களுக்கு சொன்னா, மூலாதாரத்தை ஆக்டிவேட் பண்றதுக்கு 4 பெட்டல் ஆக்டிவேட் பண்றதுக்கு 4 பீஜ மந்திரம் சொன்னல, அது என்னன்னா வம் ஷம் ஷம் சம். மறுபடியும் கேளுங்க. வம் ஷம் ஷம் சம். வம் ஷம் ஷம் சம். வம் ஷம் ஷம் சம். வம் ஷம் ஷம் சம். இதான் வந்து மூலாதாரத்துக்கான பீஜங்கள், அது வந்து மூலாதாரத்துக்கான மந்திரங்கள். அது கூட சேர்த்து நீங்க லம்னு சொல்லும் போது உங்க பிருத்வி தத்துவமும் முழுமையா ஆக்டிவேட் ஆகும். இது மூலமா நீங்க வந்து மூலாதாரத்தை வந்து முழுமையா வந்து நீங்க வந்து சரி செய்யலாம். அந்த மந்திரத்தை நீங்க ரெகுலரா சொல்றது மூலமா. உங்களுக்கு பயம் இருக்கு, எனக்கு தோல் பிரச்சனைகள் இருக்கு, எனக்கு பதட்டம் ஜாஸ்தியா இருக்கு, அது இல்லாம எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு எப்படி சொல்றது, உங்களுக்கு இந்த ஆர்கன்ஸ்ல ப்ராப்ளம்ஸ் இருக்கு. பொதுவாக எடுத்துக்கிட்டோம்னா பஞ்ச இந்திரியங்கள் அப்படின்னா வந்துட்டு கண்ணு, காது, மூக்கு, வாய், இதுல வந்து ஏதாவது பிரச்சனை இருக்கு. இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே மூலாதாரத்தை பலப்படுத்தணும் கட்டாயம். அப்போ உங்களுக்கு செக்ஷுவல் டிஸ்ஃபங்க்ஷன் இருக்கு. செக்ஷுவல் டிஸ்ஃபங்க்ஷனுக்கு 2 ஆர்கன் இருக்கு. எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு மூலாதாரம், சுவாதிஷ்டானம் ரெண்டையும் சரி பண்ணும். பட் ஒரு 50% ஆஃப் ஈக்குவேஷன் வந்து மூலாதாரத்தில் இருக்கு. அப்போ வந்து நீங்க செக்ஷுவல் டிஸ்ஃபங்க்ஷன் இருக்குன்னா நீங்க வந்து இந்த மந்திரங்கள் எல்லாம் ஜபிச்சு நீங்க வந்துட்டு உங்களோட மூலாதாரத்தை வந்து ஒருநிலைப்படுத்தணும். உங்களுக்கு வந்து இந்த மந்திரங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும், இதை பத்தி நீங்க வந்து ஃபர்தர் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னா நீங்கள் என்ன தனிப்பட்ட முறையில் கான்டாக்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். அதோட சேர்த்து உங்களுக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சமநிலையை வந்து நீங்கள் பெற்று, அதாவது வந்து மூலாதாரம் வந்து உங்கள் சமநிலையை வந்து சம்மந்தப்பட்ட சக்கரம். அப்போது மூலாதாரத்தை வந்து நீங்கள் வந்து பலப்படுத்தி சமநிலை அடையணும்னு நான் வந்து இறைவனை பிரார்த்திச்சு, லலிதா பரமேஸ்வரியை பிரார்த்திச்சு, மகா கணபதியை பிரார்த்திச்சு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see in the next video. Bye.